Hi viewers, welcome to Varsha's Thottam. இன்றைக்கி இந்த ஷார்ட்ஸில் என்ன பார்க்கலாம் அப்படின்னா, அறுவடை தாங்க. மாடி தோட்டத்தில் எங்களுடைய அறுவடை. இது பாருங்கள், மலேசியன் கோவக்காய். இது ஒரு 4 காய் வந்து நார்மலான கோவக்காய். அடுத்தது பார்த்திங்கன்னா இது நுரைப்பீர்க்கங்காய், இது கருப்பு விதை உள்ளதுங்க. அடுத்தது இது சேலம் முள்ளு கத்திரி, இது வந்து நெய் கத்திரி, இது வந்து நாட்டு வெண்டை, பச்சை நாட்டு வெண்டை. இது வந்து பருமன் வெண்டைன்னு நினைக்கிறேங்க, ஃபஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. இது உருட்டு வெண்டையில் குட்டியாக தான் வந்திருக்குது. அடுத்தது இது வந்து ஆஸ்திரேலியன் வெண்டைன்னு சொல்லி நம்ம காயத்ரி சிஸ்டர் கொடுத்துருந்தாங்க. மொதல் காய் வந்திருக்கு, ரொம்ப சந்தோஷம். ரெண்டே விதை கொடுத்துருந்தாங்க. இது வந்து நிரஞ்சன் பாட்டா கத்திரிக்காய், இது வந்து பிளாக் பியூட்டின்னு சொல்லுவாங்கள்ல அந்த கத்திரிக்காங்க. அடுத்தது இது கோவை வரி கத்திரி, இது ரெண்டும் கோவை வரி கத்திரி. இது பாரு மணப்பாறை கத்திரிக்காய், இது வந்து முள்ளு கத்திரிக்காய். ஆனால் இது உன்னுடைய வெரைட்டி என்னன்னு தெரில பேர். அதே மாதிரி இதுவும் நம்ம நெய் கத்திரிக்காய் மாதிரியே இருக்கும், ஆனால் இது முள் இருக்குங்க. அது என்ன வெரைட்டின்னு தெரியல.